தமிழகத்தில் அதிகரித்து வரக்கூடிய டெங்கு, சிக்கன்குனியா, மலேரியா, ஃப்ளூ போன்ற விஷக்காய்ச்சல்களை கட்டுப்படுத்தாமலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமலும் வேடிக்கை பார்க்கக்கூடிய திமுக அரசுக்கு கண்டனம் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். மழைக்காலங்களில் பரவக்கூடிய டெங்கு, சிக்கன்குனியா, மலேரியா போன்ற விஷக்காய்ச்சல்களை மக்கள் தாக்க துவங்கியுள்ளதாகவும் பல்வேறு மாவட்டங்களில் டெங்கு போன்ற அந்த விஷக்காய்ச்சல்களால் பாதிக்கப்பட்டு நோயாளிகள் அரசு மருத்துவமனைக்கு படையெடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தமிழக அரசு இந்த விவகாரத்தில் தனி கவனம் செலுத்தி தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டும் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு வரக்கூடியவர்களுக்கு தேவையான அனைத்து மருந்து பொருட்களும் முழுமையாக இருப்பதை சுகாதாரத்துறை அமைச்சர் உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்துவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற வள்ளுவர் அறிவுரைக்கேற்ப மழைக்காலம் நெருங்குவதால் இது போன்ற விஷக்காய்ச்சல்கள் அதிகம் பரவி உள்ளதால் தமிழ்நாடு முழுவதும் சுகாதாரத்துறை, உள்ளாட்சித்துறை அலுவலர்கள் இணைந்து மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு சென்றும் வீடு வீடாக சென்றும் திறந்தவெளி பகுதிகள் மழைநீர் தேங்காத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.